என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் என்ன அன்னதானம் போட்டோன்னா வெஜிடபிள் பிரியாணி. அப்புறமா ஒரு குழந்தை கேட்டது, சாயன்னா எங்களுக்கு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தருவீங்களான்னு. குழந்தைங்களோட ஆசையை நிறைவேற்றுறது தான் நம்மளுடைய கடமை. அதனால் கொஞ்சமாக நாங்கள் வெஜிடபிள்ஸ் ஃப்ரைட் ரைஸும் போட்டோம். அது செய்வது எப்படின்னு தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதை செய்வது ரொம்ப ஈஸி. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இதை நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பாபாவுக்கும் படைக்கலாம். அதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு நாங்கள் பச்சை மிளகா போட்டோம். நீங்கள் குடை மிளகா போடலாம். ஏன்னா இது காரத்துக்கு கொஞ்சம் காரம் இருக்கணுன்றதால நாங்கள் பச்சை மிளகா போட்டோம். நீங்கள் குடை மிளகா போட்டுருங்க. அப்புறமா நாங்கள் சின்ன சின்னதாக துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ், நீங்கள் கோசும் சேர்த்துக்கலாம். நாங்கள் கேரட் பீன்ஸ் மட்டும்தான் போட்டோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு உப்பியை போட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம மிளகுத்தூள், கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் மிளகுத்தூள். அதுக்கப்புறமா இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கான மசாலா இருக்குது. நீங்கள் நான் ஆச்சி மசாலா அது விற்கிறாங்க, அதுதான் வாங்கி போட்டுட்டேன். அது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நாங்கள் ஏற்கனவே சாப்பாடு வெடித்து வச்சுருக்கிறோம். சாப்பாடை வெடித்து ரெடியாக வச்சுருக்கிறோம். அதை எடுத்து நீங்கள் குழ குழன்னு சாப்பாடு வெடிச்சிடக்கூடாது, உதிரி உதிரியாக வர மாதிரி சாப்பாடு வைக்கணும். பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் சாப்பாடு வடிச்சிருக்கிறோம். இதை எடுத்து அந்த கலவையில் கலந்து அதுக்கப்புறமா கலரி விட வேண்டியது தான். எப்படி கலர்றோம் பாருங்கள், நல்லா கலரணும். கொஞ்சம் கொத்தமல்லியும் மேலே போட்டுட்டு அதையும் கலர வேண்டியது தான். நல்லா அந்த மசாலா எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி கலர வேண்டியது தான் நம்மளுடைய வேலை. கலர்ட்டிங்கன்னா சுவையான வெஜிடபிள்ஸ் ஃப்ரைட் ரைஸு. ஏன்னா ஃப்ரைட் ரைஸு பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாத்தையும் போடுறதுல நம்ம சத்தான பொருள் போடுறது. லாஸ்ட்டாக மேலே புதினா போட்டு மூடி வச்சுட்டு இதை தான் நாம் இந்த வாரம் குழந்தைங்களுக்கு அன்னதானமாக கொடுத்தோம். ஓம் சாய்ராம்.
மேடம், குழந்தைங்க எல்லாரும் சாப்பிட்டு வந்து வாங்கிக்கிங்க. என்ன சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
வேணாமா, வேணான்றானே.
சாப்பிட்டு வந்து வேணுன்ற அளவுக்கு வாங்கி சாப்பிடுங்க.
பாப்பா பாஸ்டா வாங்க.
மேடம், குழந்தைங்களை கொஞ்சம் அனுப்பி விட்டுருங்க. என்ன ரொம்ப நேரமா குழந்தைங்க உட்கார்ந்து அப்பா கிட்ட இருக்காங்க.
பாப்பா இந்தா.
முன்ன வந்துருங்க. சரி சரி, வந்தவங்க ஓகே, வந்தவங்க கிட்ட கொடுத்துருங்க.
வெடிக்காம வெடிக்காம வாங்க, வெடிக்காம வாங்க.